வணக்கம். நம்மளோட ஒன்றிய அரசு இந்திய மக்களோட கவனத்தை திசை திருப்புறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. தினம் தினம் ஏதாவது ஒரு டிராமா, ஏதாவது ஒரு காட்சி, ஏதாவது ஒரு அதிர்ச்சி தரத்தக்க செய்தி, இப்படி ஒவ்வொன்னையா வெளியிட்டு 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 நம்மோட கவனம் முழுக்க அவங்களோட செயல்பாடுகள்ல இருக்கக்கூடாது. ஆனா அவங்க செய்யற நாடகத்துல இருக்கணும். அதை பத்தியே இந்தியா முழுக்க விவாதிக்கணும். அப்படி விவாதிச்சுட்டு இருக்கும்போது இவங்க இந்த பக்கமா நம்மோட கவனத்தை ஈர்க்காத மாதிரி, நம்ம கவனத்துக்கே வராத மாதிரி பல தவறான செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி என்ன தெரியுமா? ரொம்பவும் அதிர்ச்சியானதாக இருக்கிறது. இப்படியான திரைமறைவு வேலைகளைத்தான் அவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்முடைய ICF அதுல வந்தே பாரத் ட்ரெயினுக்கு அவங்க எப்படிப்பட்ட துரோகத்தை செய்தார்கள். அங்கே உள்ள ஊழியர்களுக்கு வந்தே பாரத் ட்ரெயினை வெளி தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கொடுத்துட்டு, ஆனால் ICF ஓட நிறுவனத்துல வெளி தயாரிப்பு நிறுவனங்கள் கூட வந்து வந்தே பாரத் ட்ரெயினை தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி இருக்காங்க. அதே மாதிரிதான் இப்போ இன்னொன்னு என்ன தெரியுமா? BSNL நம்ம சொல்றோம்ல, பாரத் சஞ்சார் நிகம் லிமிடெட். அது மாதிரி மும்பை அண்ட் டெல்லியில MTNLனு இருக்கு, மகாராஷ்டிரா டெலிகாம் நிகம் அப்படிங்கிறது. இந்த பாரத் சஞ்சார் நிகம் லிமிடெட் BSNLோட கிட்டத்தட்ட 10,000 டவர். எவ்வளோங்க? 10,000, அதாவது எக்ஸாக்டா சொல்லணும்னா 13,567 டவர். இதை விற்பதற்கான முயற்சியை ஏற்கனவே துவங்கி விட்டார்கள். அதற்கு வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இதை விற்பதனால் நம்முடைய ஒன்றிய அரசுக்கு 4,000 கோடி வருமானம் கிடைக்க போகிறது. அதுதான் அவங்களோட டார்கெட். ஓகே, கூடுதலா இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மொத்தம் நம்மளோட BSNLக்கு 68,049 இவ்வளோ டவர் இருக்குங்க. அந்த 68,049 டவர்ல கிட்டத்தட்ட 26 சிட்டியில அது பரவி இருக்கு. ஓகே, அந்த 68,000 டவர்ல தான் 10,000 டவரா முதல் கட்டமா இவங்க விற்கிறாங்க. இந்த 68,000 டவர்ல 70% டெக்னிக்கல் லைன்ஸ் எல்லாமே ஃபைபரைஸ் பண்ணி பண்ணப்பட்டிருக்கு. அதாவது எல்லா விதமான முன்னேற்பாடுகளோடும், ஒரு டெக்னாலஜி முன்னேற்பாடுகளோடும், எல்லா விதமான நவநாகரீக முறைமையோடும் அது பண்ணப்பட்டிருக்கு. 70% ஃபைபரைஸ் ஆயாச்சு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இதுல 10,000 டவரை விற்கிறாங்க, 13,000 சொச்சம் அப்படின்னு பார்த்தாச்சு. ஒன்றிய அரசோட நேஷனல் மானிட்டைசேஷன் டார்கெட் அப்படின்ற ஒரு திட்டங்க. அதுல அசெட் மானிட்டைசேஷன் டார்கெட்டுங்கிறது தான் அதோட செயல்பாடு. அசெட் மானிட்டைசேஷன் பைப்லைன் அப்படின்னா இது என்னது? AMP அப்படிங்கிறாங்க. அது என்னது AMP? புரியாத சொல்லா இருக்கே அப்படின்னா, அசெட்டுங்கிறது நம்முடைய இந்தியாவுக்கான, நம்முடைய தேசத்துக்கான சொத்து. அதை மானிட்டைஸ் பண்றதுன்னா விற்பனை செய்வது, அந்த சொத்துக்கான பண மதிப்பை கொண்டு வருவது. பைப்லைன் வேற சேர்த்திருக்காங்க. அப்படின்னா இது தொடர் நடவடிக்கை, ஒரு தடவை பண்றது இல்லை. பைப்லைன்னா தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கும். அசெட் மானிட்டைசேஷன் பைப்லைன், அதாவது இன்னும் சுலபமாக புரிஞ்சுக்கணும்னா, நேரு காலத்தில் தான் இது மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் இந்த தொலைபேசிங்கிற அமைப்பு 2000ல BSNL மாற்றப்பட்டது பேரு. ஆனால் 1800லயே நம்முடைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல தான் இந்தியாவுக்கு முதல் முறையாக இந்த தொலைபேசி வசதி கொண்டு வரப்பட்டது. ட்ரங்கால்னு சொல்லப்படுகின்ற அந்த வசதியெல்லாம் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்படி காலம் காலமாக நூற்றாண்டுகளாக இருந்து வருகின்ற ஒரு பெருமை மிகுந்த நம்முடைய இந்தியாவின் அடையாளமான ஒரு தொலைபேசி துறையை தான் இவர்கள் அசெட் மானிட்டைசேஷன் பைப்லைன்னு அதை நவநாகரிகமாக இந்த பண்பாடு மிக்க அல்லது நூற்றாண்டு கால பெருமை மிக்க நம்முடைய தொலைபேசி தொடர்பை அதுக்கு திடீர்னு ஒரு ஜீன்ஸ் மாட்டி விட்டாங்க, அசெட் மானிட்டைசேஷன் பைப்லைன் அப்படின்ட்டு. இதை நாங்கள் விற்கிறோம் அப்படிங்கிறதான் ஒத்த வரியில அதோட அர்த்தங்க, வேற ஒன்றுமே இல்லை. நம்முடைய நேரு காலத்தில் துவங்கப்பட்ட அந்த பொதுத்துறை நிறுவனங்களை ஒவ்வொன்றா வித்துட்டு இருக்காங்க. அதில் இப்போ வந்து சேர்ந்திருக்கிறது இந்த BSNL asset monetisation pipeline. Okay, அதில் நேஷ்னல் மானிட்டைசேஷன் பைப்லைன், அதாவது யோசிச்சு பாருங்க, நேஷ்னல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பொது சொத்துக்களையும் நாங்கள் விற்கிறோம். அதுதான் நம்ம வீட்டில் நம்ம தாத்தா கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை துவங்கியிருப்பார். அப்புறம் அப்பா அதை இன்னமும் அதிகமாக உழைத்து அந்த தொழிலை நிலைநிறுத்தி ஒரு பெரிய ஜெயண்டாக வளர்ந்துருப்பாங்க. பல சொத்துக்களை உருவாக்கியிருப்பாங்க, செல்வத்தை உருவாக்கியிருப்பாங்க. அதை வச்சு நிர்வகிக்க தெரியாத தருதலை பசங்கன்னு நம்ம திட்டுவோம் தெரியுமா? அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை விற்று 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 தான் தின்னுட்டு இருப்பான். அவனுக்கு உழைக்க தெரியாது, உருப்பட தெரியாது, எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியாது, உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். மற்றவன் உழைக்கிறத அவன் உட்காந்து நகத்தை கடிச்சிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு வக்கனை பேசிக்கிட்டுன்னு நம்ம ஒரு வார்த்தையை சொல்லுவான். அப்படி பேசிக்கிட்டு அவன் திரும்ப திரும்ப அப்பா சம்பாதிச்ச சொத்தை விற்று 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 தான் தின்னுட்டு வாழ்க்கையில் தொந்தியும் தொப்பையுமா உட்காந்துருப்பான். அதைத்தான் இன்றைய ஒன்றிய அரசு செய்கிறது தோழர்களே. வார்த்தையை பாருங்களேன், நேஷ்னல் மானிட்டைசேஷன் பைப்லைன், அப்புறம் அசெட் மானிட்டைசேஷன் டார்கெட். இதுக்கு வேற ஒரு டார்கெட், அதாவது எவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பொது சொத்துக்களையெல்லாம் விற்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் விற்று தீர்த்துடணுங்கிறத ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்கங்கிறது எப்படிப்பட்ட கொடுமை, எப்படிப்பட்ட துரோகம், இந்தியாவுக்கே துரோகம் இல்லையா? நம்முடைய பொது சொத்து என்பது நமக்கானது இல்லை, நம்முடைய தேசத்துக்கானது, நம்முடைய பொதுமக்களுக்கானது. பொது சொத்தை சேதம் செய்தால் தண்டனைங்கிறது, பஸ் மேலே கல்லெறிஞ்சா கண்ணாடியை உடைச்சா தண்டனை இருக்கு. ஆனால் இப்படியாக பொது சொத்து முழுசையும் அப்படியே வித்து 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 காசாக்குறதுங்கிறது எந்த விதத்துல நியாயமாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு நாள் வரும் தோழர்களே, தாஜ்மஹால் விற்கப்படலாம், நம்முடைய கோயில்கள் விற்கப்படலாம், நம்முடைய நாடாளுமன்றம் விற்கப்படலாம், நம்முடைய இராணுவம் விற்கப்படலாம், நம்முடைய போர்ட்டெல்லாம் ஏற்கனவே வித்தாச்சு. ஆனால் இராணுவத்தை கூட ஒட்டுமொத்தமாக யாராவது ஹோல்சேலில் வாங்கிக்கோங்கிற ஒரு நிலைக்கு இவங்க கொண்டு வந்துருவாங்களோன்னு பயமாக இருக்குது இப்போவே.
இதில் கூடுதலாக MTNL சொன்னோம்ல, மும்பை அண்ட் டெல்லியில் இருக்கிறது, அதுலேயும் 1350 டவர் அவங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளோட BSNLோட 10,000 டவர், MTNLோட 1350 டவரை விற்கிறாங்க. மிகப்பெரிய அலாரம் கேட்க வேண்டிய நேரம் இது. நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாடாளுமன்றத்தில் வீசினது கலர் புகை குண்டா, கலர் குண்டா, கலர் பாட்டிலா, இல்லை ஆளுநர் மாளிகையில் வீசப்பட்டது ஒரு பெட்ரோல் நிரப்பிய ஒரு பாட்டிலா? அதுக்கு INAலேருந்து அதிகாரிகள் வந்து விசாரிச்சுட்டு போகிறாங்க. நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த சம்பவத்துக்கு நாங்கள் எந்த விதமான விளக்கமும் கொடுக்க மாட்டோம்னு பிடிவாதமாக நம்முடைய ஒன்றிய தலைவரும் உள்துறை அமைச்சரும் இருக்காரு. அவங்க எந்த பிரச்சனைக்கு தான் பதில் சொல்லியிருக்காங்க யோசிச்சு பாருங்க. மணிப்பூரில் அத்தனை கொடுமைகள் நடந்த போதும் அவர்கள் பேசியதே இல்லை. அவர்கள் பேசாமல் வாய்மூடி இருக்கிறார்கள் என்றால் தவறு அவர்கள் பக்கத்தில் இருக்கிறது என்பதுதான் அதன் அர்த்தம். இந்த BSNLக்கு வரலாம். BSNLல மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? BSNLோட மிக முக்கியமான முதன்மையான போட்டியாளர்னு ஜியோவை தானே சொல்கிறோம். அந்த ஜியோவே ஆப்ரேட் ஆகிறது எங்கே இருந்துன்னா BSNLோட டவர்லேருந்து தாங்க. அதாவது BSNL tower தன்னுடைய போட்டியாளரான ஜியோவுக்கே தன்னுடைய இடத்தை கொடுத்து அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வழிவகையை இந்த ஒன்றிய அரசு செஞ்சு வச்சிருக்கு. அதாவது நோகாம நொங்கு திங்கிறதுங்கிறது இதுதான். ஏன்னா ஏற்கனவே BSNLோட டவர் இந்தியா முழுக்க இருக்கு. அது தனியாரெல்லாம் போய் டவர் போட முடியாத அந்த மலைப்பகுதிகளில் கூட, மக்களால் போகவே முடியாத இடங்கள்னு சொல்லப்படுகின்ற மலைப்பகுதிகளில் கூட BSNL tower இருக்கு. ஆனால் ஜியோவுக்கு அந்த மாதிரி டவரை உருவாக்கி நஷ்டத்தை உருவாக்கிடலாமா? அது எவ்வளோ பெரிய தப்பு. நம்முடைய ஒன்றிய தலைவரின் அத்தியந்த நண்பரான ஜியோவுக்கு அப்படி ஒரு நஷ்டம் வந்துடுச்சுன்னா ஜியோ நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு மனசே ஆறாது இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்மளோட BSNL tower தான் அங்கே இருக்கேப்பா, நீ அவங்க தோள் மேலே ஏறி நின்னுக்கோ, அவங்க சமைச்சு வைப்பாங்க, நீ அதை சர்வ் பண்ணி நீ சம்பாதிச்சுக்கோ. எப்படி இருக்கு பாருங்க. சமைக்கிறது ஃபுல்லாக BSNL, ஆனால் அதை தன்னோட ரெஸ்டாரண்ட்டுன்னு பேரை வச்சுக்கிட்டு அதை எடுத்து எடுத்து கொடுக்கறது. இப்படியாக கண்கட்டு வித்தையை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்றியத்தில் இருக்கின்றவர்கள் என்பதை நாம் எப்போது உரக்க பேச போகிறோம்? எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையை இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறார்கள். பப்ளிக் செக்டர் சொத்து என்பது, பொதுத்துறை நிறுவனம் என்பது இந்தியாவுக்கானது. அதை விற்பதற்கு ஒரு மிகப்பெரிய தடையை நாம் உருவாக்காவிட்டால், எதிர்ப்பு குரலை நாம் பதிவு செய்யாவிட்டால், நிச்சயமாக இந்தியா கூட ஒரு நாள் விற்பனைக்கு வந்துவிடும், ஒன்றியத்தால், ஒன்றிய அரசால், ஒன்றிய தலைவரால். அப்படிப்பட்ட நிலைமை வர வேண்டுமா? யோசிச்சு பாருங்க. இதற்கு எதிராக நாம் என்ன செய்ய போகிறோம்? எப்படி குரல் கொடுக்க போகிறோம்? எப்படி இந்த பொது சொத்துக்களை, எப்படி இந்த இந்தியாவை, எப்படி நம்முடைய நாட்டின் சொத்துக்களை காப்பாற்றப் போகிறோம்? சரி, இதெல்லாம் விற்கிறதுனால நமக்கு என்னமா பிரச்சனை? 4000 கோடி வரப்போவதில்லை. அப்படி இல்லை. இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் இருப்பதால் தான் நம்முடைய நாட்டில் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு இருக்கிறது தோழர்களே. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்?
பிற்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது பழங்குடியின மக்கள் இவர்கள் படித்து முடித்து வெளியே வரும்போது அவர்களுக்கான வேலை வாய்ப்பு ஒதுக்கீடு என்பது எங்கேயுமே இருக்காது. தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஒதுக்கீடெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாதுங்கும் போது இந்த பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களில் தான் வேலைவாய்ப்புக்கான ஒதுக்கீடு இருக்கிறது. இனி அது இல்லாமல் போகும். நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்குத்தான் இப்படியான இக்கட்டுகள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும் தோழர்களே. அப்படி வைத்து இதற்கு என்ன செய்ய போகிறோம்? ஒரு அலாரம் அடிக்கிறோம். தொடர்ந்து நாம் குரல் எழுப்பி பேச வேண்டாமா? எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டில் ஒரு அச்சுறுத்தலை நம்முடைய தேசம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உரக்க பேச வேண்டும் தோழர்களே. இல்லை என்றால் நமக்கான இடஒதுக்கீடு பறிபோகும். நம்முடைய தேசத்துக்கான சொத்துகள் என்பது எதுவுமே இல்லாமல் ஆகிவிடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.